அடர் இருளில் உள்ள உலகின் மிகப்பெரிய சிலந்தி வலையை பற்றி பார்க்கலாமா வாங்க. அல்பேனியா மற்றது கிரீஸ் இரு நாட்டின் எல்லையில தான் சல்பர் குகை ஒன்று இருக்கிறதா. இந்த குகையின் நுழைவாயில தான் வந்து 1440 சதுர அடி அளவிற்கு வந்து பரந்து விரிந்துள்ள ஒரு சிலந்தி வலையை வந்து 2022ஆம் ஆண்டு செக் குடியரசை சேர்ந்த குகை ஆய்வாளர்கள் தான் முதல் முறையாக கண்டுபிடிச்சாங்களாம். மேலும் சில ஆய்வுகளுக்கு பிறகுதான் 2025ஆம் ஆண்டு உலகிற்கு அதிகாரப்பூர்வமாக இந்த குகை பற்றி வந்து அறிவிக்கப்பட்டதா. இரண்டு வகையான சிலந்தி இனங்கள் ஒரே வலையில வசிப்பதை இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கப்படுகிறதாம். அடர் இருள வந்து குகையில வாழும் இந்த இரண்டு சிலந்தி இனங்களும் குகையில வாழ்வதற்கு ஏற்றவாறு தங்களை வந்து தகவமைத்து கொண்டுள்ளதாம். இந்த குகை முழுவதும் சல்பர் வாயுக்கள் நிரம்பி இருக்கிறதால சல்பர் குகை என பெயர் பெற்றிருக்கிறதாம். பெரும்பாலான உயிரினங்களால் இந்த குகையில சல்பர் வாயுவின் காரணமாக வசிக்க முடியாது. ஆனால் சல்பரை ஆக்சிஜனேற்றம் செய்யும் பாக்டீரியா ஒன்று குகையில வசிக்கிறதா. இது சல்பரை ஆக்சிஜனேற்றம் செய்து உயிர் மென் படலத்தை உருவாக்கி குகையின் மேற்பரப்பு முழுவதும் பரப்புகிறதாம். இதை உணவாக உட்கொள்ள குகைக்கு வெளியில இருந்து ஈ போன்ற பூச்சிகள் வருகிறதாம். இந்த பூச்சிகள் சிலந்தி வலையில மாட்டும் போதும் சிலந்திகள் அவற்றை சாப்பிட்டு உயிர் வாழ்கிறதாம். சிலந்தி வலையின் வலிமையை பார்த்தீங்கன்னா, மேலும் சிலந்தி வலையில வாழும் பாக்டீரியா ஹைட்ரஜனை பயன்படுத்தி பிசுபிசுப்பான ஒட்டக்கூடிய உயிர் மென்படலத்தை, அதாவது சிலந்தி பூச்சிகளை பிடிக்க பயன்படுத்துவது போன்ற ஒரு திரவத்தை வந்து வெளியிடுகிறதாம். இது வலை முழுவதும் படர்ந்து அதிக நாள் நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு தன்மையும் வலிமையும் வந்து கொடுக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதா. இவ்வளவு நாட்களும் இவ்வளவு பெரிய சிலந்தி வலை வந்து திடமாக வலிமையாக இருப்பதற்கு பாக்டீரியா உருவாகும் உயிர் மென்படலமும் ஒரு காரணமாக இருக்கிறதாம். பாக்டீரியா உருவாகும் வந்து உயிர் மென்படலத்தை பார்த்தீங்கன்னா சாப்பிட வரக்கூடிய உயிரினங்கள் வலைக்குள்ள மாட்டி சிலந்திக்கு உணவாகிறதா. சிலந்திகள் அந்த பூச்சிகளின் உறுப்புகளை வந்து உறிஞ்சி எடுத்து சக்கையை வந்து வெளியேற்றுகிறதா. அந்த சக்கையை பாக்டீரியாக்கள் உண்டு உயிர் வாழ்கிறது. மேலும் சிலந்திகள் சாப்பிட்டு வெளிவிடும் கழிவுகளும் பாக்டீரியாக்களுக்கு வந்து உணவாகிறதா. மற்ற உயிரினங்கள் வாழவே முடியாத சல்பர் குகையில் பாக்டீரியாவும் சிலந்தியும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றுக்கொன்று உதவும் வந்து உறவு முறையில் வாழ்ந்து வருவது இயற்கையின் அதிசயங்களை ஒன்றாகத்தான் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.